அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழ்நாட்டில் சீர்கெட்டு கிடக்கும் சட்ட ஒழுங்கை காக்க கோரியும் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற கோரியும் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு கோயம்புத்தூர்ல மட்டும் கோயம்புத்தூர்ல மட்டும் அனுமதி மறுத்திருக்கிறாங்க. காவல்துறை உயர் அதிகாரிகள் அவர்கள் எங்களுடைய உறவுகள் தான். அவர்களுக்கு ஒரு கோரிக்கை, நாங்க திமுக போட்ட ஊழல் வழக்குல இப்போ சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை விடுதலை செய்யணும்னு சொல்லி போராட்டம் பண்ணலப்பா. செந்தில் பாலாஜியை விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்கல்ல திமுகவும் அவர் கூட்டணிக்காரங்களும், அந்த அந்த மாதிரி போராட்டம் நாங்க பண்ணல. சாதாரண பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க முதற்கொண்டு பாதிக்கப்படக்கூடிய மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான மக்கள் அன்றாடம் பேசுகின்ற குரலற்றவர்களின் குரலாக, மக்களின் குரலாக ஒலிப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி உங்ககிட்ட அனுமதி கேட்டு நிற்கிறோம். இதுக்கு நீங்க அனுமதி மறுக்கிறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் அங்கீகாரம் பெற்றிருக்கு. எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு பயப்படுறாரு. இந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு ஸ்டாலின் அவர்களே, இந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க இனிமேல் பயந்துகிட்டே தான் இருப்பீங்க. பாருங்க, காவேரி பிரச்சனைக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிதான் நீங்க இந்த வரலாறு முழுக்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் கூடனா எங்க சீமான் அவர்கள் சம்பவம் பண்ணிடுவார் அப்படின்னு பயந்து கொண்டு சட்டமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சி கூட்டம் என்று எங்களுக்காக பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்களை, நீங்கள் முதலமைச்சராக இருக்கலாம், ஆனாலும் நீங்கள் தொடை நடுங்கி ஸ்டாலின் தான் அமைச்சர் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே தொடை நடுங்கிறீர்கள். உங்களை பார்த்து பயப்படுறீங்க. மின்சார கட்டண உயர்வு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பத்தொன்பதாயிரம் கோடி நிதி இழப்பு. யாருக்கு? மின்சார வாரியத்திற்கு. இப்போ ஒன்னேகால் லட்சம் கோடி ரூபாய் நிதி இழப்பு. சரி, மின்சார வாரியம் கடல்ல தத்தளிக்குதுங்க.
அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கடன் எவ்வளவு இருந்தது? நாற்பத்தி மூணாயிரம் கோடி. இப்ப எவ்வளவு? மூணு மடங்கு அதிகரிச்சு, மூணு மடங்கு மேல அதிகரிச்சு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி மின்சார வாரியத்திற்கு கடன். கடன் எப்படி? மின்சார வாரியம் ஏன் கடனை தத்தளிக்கணும்? முதலமைச்சர் ஸ்டாலின் கடன் இல்லாம இருக்கிறாரு. அவருடைய மகன் பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் கடன் இல்லாம இருக்கிறாரு. மக்களுக்கு மின்சாரத்தை வழங்கக்கூடிய மின்சார வாரியம் மட்டும் எப்படி கடனோட இருக்கும்? அந்த கேள்விக்கு யார் பதில் வச்சிருக்கா? இழப்புல இருக்குங்க மின்சார வாரியம், இழப்புல இருக்குங்க. அதானே ஒரு தனிப்பெரும் முதலாளி கமுதியில சூரிய மின்ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறார். சூரிய மின்சார பூங்கா வச்சிருக்காரு. ஒரு யூனிட் மின்சாரம் மார்க்கெட்ல ரெண்டு ரூபாய் முதல்ல மூன்று ரூபாய் தான், மூன்று ரூபாயே வை. ஆனா இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அதானி தயாரிக்கக்கூடிய கமுதி சூரிய மின் ஆலை மூலமாக ஒரு யூனிட் ஏழு ரூபாய்க்கு விலை கொடுத்து வாங்குது. மார்க்கெட் பிரைஸ் மூன்று ரூபாய். ஆனா ஸ்டாலின் அரசாங்கம் அதானிக்கு கொடுக்கக்கூடிய விலை ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபாய். மொத்தம் அறுநூத்தி ஐம்பது மெகாவாட் அதானி நமக்கு விற்கிறான். ஒரு யூனிட்டுக்கு நீ அஞ்சு ரூபாய் லாபம் வச்சு அதானிக்கு கூட்டி கொடுக்குற அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீ ஆட்சி நடத்துற, என்னையா நடத்துற? யார் அப்ப வீட்டு பணம்? யார் மக்கள் கட்டுற வரி பணம்? மக்கள் நாங்க கட்டுற வரி பணத்தை அதானிக்கு தாரை வார்த்து கொடுக்கிற தனிப்பெரும் முதலாளியாக இருக்கக்கூடிய அதானி தமிழ்நாட்டிற்குள்ள வந்து மாப்பிள சாரை பார்த்துட்டு போறாங்க. மாப்பிள சார் யாருன்னு தெரியுமா? மாப்பிள சார் அவர் முதலமைச்சர்லாம் கிடையாது, நிழல் முதலமைச்சர். ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசன். சபரீசனுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் அதானிக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? இதை நான் கேட்கலப்பா, சாதாரண மக்கள் கேட்கிறாங்க. பதில் என்ன வச்சிருக்கீங்க? இந்தோனேசியால இருந்து தரக்குறைவான நிலக்கரிய அதானி இறக்குமதி பண்றாரு. அந்த இறக்குமதிக்கு மூணு மடங்கு விலை வச்சு வாங்குறீங்க. யார் அப்பா வீட்டு காசு? உங்க அப்பா கதை வசனம் எழுதி சம்பாதிச்சு அந்த காசையா கொடுக்குற? தமிழ்நாட்டு மக்கள் நாங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், உழைக்கிறோம், வரி கட்டுறோம். எங்களோட வரி எடுத்து அம்பானி மஞ்சள் குளிக்கிறதுக்கு நீ காசு கட்டிட்டு இருக்க அப்படின்னா யாருக்கான அரசாங்கமாக ஸ்டாலின் திமுக அரசாங்கம் இருக்கிறது என்பதை அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். ஒரே ஒரு தானே எங்க அண்ணன் கூட சொன்னாங்க, தங்கச்சி நீங்க பேசுறதெல்லாம் சரி, கருணாநிதியை மட்டும் எதுவும் பேசாதீங்க, கருணாநிதியை மரியாதையா பேசுங்க. சரிண்ணே, மரியாதை பேசணும். மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதினே பேசுறேன் விடுங்க. மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி சந்தோஷமா இருக்கீங்களாப்பா? மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி இப்ப உடன்பிறப்புல சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களே? இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். கோயம்புத்தூர்ல எந்த சந்தில எந்த சந்தில இருக்கக்கூடிய பெட்டி கடையில என்ன கோடு கொடுத்தா கஞ்சா கிடைக்கும் என்பது இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். ஆனா தடுக்க முடியுதா? கஞ்சாவை தடுக்க முடியுதா? ஒரு காலத்துல இருந்தது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று, இன்னைக்கு போதையில் தத்தளிக்கிறது தமிழ்நாடு. ஸ்டாலினுக்கு உணர்ச்சி வர மாட்டேங்குது, ஸ்டாலினுக்கு உணர்ச்சி வர மாட்டேங்குது. இன்னைக்கு தமிழ்நாடு போதையில இருக்கு. அதுக்கு விதை போட்டது யாரு? இந்த மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி தான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அது வரைக்கும் மதுவிலக்கு அமலில் இருந்த தமிழ்நாட்டுல முதன் முதல்ல மதுவை அனுமதித்தது இந்த மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி தான். இன்னைக்கு நீட் தேர்வுனால பல பசங்க செத்து போறாங்க, மருத்துவம் படிக்க முடியல அப்படின்னு சொல்லி. அந்த கல்வியை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு கொண்டு போனவர் இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தியோட கூட்டணிக்காக அஞ்சி கொஞ்சி அண்டி பிழைத்தவர் இந்த மனிதர் குல மாணிக்கம் கருணாநிதி அவர்கள் தான். என் தாய் தமிழ் சொந்தங்களே, இவர்தான். இன்னைக்கு காவேரி டெல்டால முப்போகம் விளைஞ்ச மண்ணு இன்னைக்கு ஒரு போகம் விளைவிக்க முடியல, நாக்கு தள்ளுது. தமிழ்நாட்டுக்கு காவேரிக்கு சம்பந்தம் இல்லைன்னு கன்னடக்காரன் சொல்றான். காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல கன்னடன் நான்கு முக்கியமான அணைகள், பெரிய பெரிய அணைகளை கட்டினான். கன்னடன் அணையை கட்டி கொண்டிருந்த போது இந்த மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி எதை கட்டி கொண்டிருந்தார் என்பது இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய கேள்வி. அதுக்கு பதில் இருக்கா? பதில் இருக்கா? இன்னைக்கு இருநூத்தி ஐந்து மீனவர்கள் சிங்கன் சிறைச்சாலையில இருக்கான். மீட்க முடியுதா உங்களால? காரணம் என்ன? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது. அதை திருப்பி கேட்க வக்கு இருக்கா? வக்கு இருக்கா? ஒண்ணுமில்ல. ஈழத்திலே பல லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது, கொன்று குவித்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கிட்ட பதவி பிச்சை கேட்டு மண்டிக்கிட்டு நின்றது இந்த மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி தான். இந்த கருணாநிதி தான். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள், ஒன்றை புரிந்து கொள்ளணும். ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, rose by any name smell sweet அப்படின்னு. நீ ரோஜா பூ எந்த பேர் வச்சு கூப்பிட்டாலும் ரோஜா பூ மணக்க தான் செய்யும். அதனால கருணாநிதியை எந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் கருணாநிதி திருட்டு கருணாநிதி தான். கருணாநிதி திருட்டு கருணாநிதி தான். ஒன்னே ஒண்ணு, உறவுகள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைய, இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்க அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் மிக குறிப்பாக புரிந்து கொள்ளணும். நூறு நாள் நூத்தி முப்பத்தி ஒரு படுகொலைகள், நூத்தி முப்பத்தி ஒரு படுகொலைகள் இந்த இருநூறு நாட்கள்ல. இந்த மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததை விடுங்க, இருபத்தி ரெண்டு விடுங்க, இருபத்தி மூணு விடுங்க. இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஜனவரி மாசம் மட்டும் எண்பது படுகொலை. இந்த இருநூறு நாட்கள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு படுகொலைகள். எவ்வளவு? ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு படுகொலைகள். ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஏதாவது தெரியுமா? ஐயா சட்ட ஒழுங்கு பிரச்சனையா? என் சட்டையை நல்லா ஒழுங்கா தான் அயன் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுதான் அவருக்கு. அவ்வளவுதாங்க ஜெனரல் நாலேஜ். சிரிக்காதீங்க, உண்மையிலே தான். பதினேழு குடிச்சு பார்த்து இந்த சுகர் இருக்கான்னு கேட்டாலும் அவரு கரும்பு காட்டுக்குள்ள கான்கிரீட் போட்டு போன ஒரே முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு அவ்வளவுதான். நீங்க பெருசா நினைக்கிறீங்க, அவர் பெருசாலாம் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள், ஒன்ன புரிஞ்சுக்கணும். அறுநூறு கொலைகள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட படுகொலைகள் நடந்திருக்கு, பட்ட பகல் நடந்திருக்கு, சாலைகள் நடந்திருக்கு, வீடுகள் நடந்திருக்கு. இதுல மிக முக்கியமான படுகொலையாக நாங்கள் பார்ப்பது என்ன அப்படின்னா, தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே படுகொலை செஞ்சிட்டாங்க. படுகொலை செஞ்சிட்டாங்க. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துல ஆறு பேர் நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி காவல்துறையிட்ட வந்து சரண்டர் ஆகிறான் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய கொலையாளிகளுக்கு, கொலை குற்றவாளிகளுக்கு காவல்துறையை பார்த்து கிஞ்சித்து அச்சம் இல்லை. காவல்துறையை பார்த்து எவனும் பயப்பட மாட்டேங்கிறான். காரணம் என்ன? எந்த அரசியல் கட்சியாவது என்னை பெயில் எடுத்துரும், பெயில் எடுத்துரு, இதான் காரணம். இந்த உடன்பிறப்புகள் சொல்றாங்க, ஆம்ஸ்ட்ராங் யாருன்னு தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் ரவுடி. ஏ ஆம்ஸ்ட்ராங்கே ரவுடியாடா உங்களுக்கு? ஆம்ஸ்ட்ராங் ரவுடினா முதலமைச்சர் ஸ்டாலினின் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி அழகிரி மதுரையில சங்கரபுரமா நடத்திட்டு இருக்காரு, சங்கரபுரமா நடத்திட்டு இருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் பெரிய ரவுடிங்க. அப்ப திமுக அமைச்சர்கள் K N Nehru, Sekar Babu, K K S S R அவள என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்ன பண்ணிட்டு இருக்கான்? இங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர் அந்தந்த வார்டுல குட்டி ரவுடிசம் பண்ணதில்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றதில்ல, ரவுடிசம் பண்றாங்க. இதுல என்னன்னா, எல்லாரும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையை கண்டிச்சு ஊர்வலம் போறாங்க, பேரணி போறாங்க. இந்த கொலை வழக்குக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்கறாங்க. உடனே திமுக நிர்வாகி அருளை கைது பண்ணாங்க. சரி, ரொம்ப நல்லதா போச்சு, அருளை கைது பண்றாங்க. அதிமுக வழக்கறிஞர் மலர்கொடியை கைது பண்ணாங்க. சரி, ரொம்ப சரி, கைது பண்றாங்க. பாஜக நிர்வாகி பிரபல பெண் ரவுடி அஞ்சலை கைதுன்னு சொல்லி வருது. எது? பாஜக பெண் ரவுடி அஞ்சலை கைதா? நான் கூட நினைச்சேன், இந்த காவல் நிலையங்கள்ல போனீங்க அப்படின்னா அந்த காவல் நிலையங்கள்ல வாண்டட் லிஸ்ட் இருக்கும். அந்த வாண்டட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பேர் பட்டியலையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய பொறுப்பாளர்கள் பட்டியலை சேர்த்து வச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? காவல்துறை வாண்டட் லிஸ்ட் பட்டியலும் பாஜக பொறுப்பாளர் பட்டியலும் ஒண்ணுதான். இருக்கிற போர் டுவெண்ட்டி, போர்ஜரி, ஃப்ராடு, மூணு சீட்டு லாட்டரி நடத்துறவங்க, சிட்பண்ட் போட்டு ஏமாத்துறவன் எல்லாரும் எங்க போய் சேர தெரியுமா? எல்லா நதியும் கடலில் போய் கலப்பது போல எல்லா போர் டுவெண்ட்டி bjp ல போய் இணைறான். bjp என்ன தெரியுமா பண்ணுது? அதுக்கு ஒரு மாநில தலைவர் ஒரு ஆளு. சரி, அவர் யாரான்னு பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் போலீஸ் அதிகாரியா. ரொம்ப லட்சணம், ரொம்ப லட்சணம்.
ரொம்ப லட்சணமா இருக்கு. இவரே விஆர்எஸ் வாங்கிட்டு இருக்கும் போதே இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு பொறுப்பு போட்டு கொடுக்குறாருன்னா இவர் சர்வீஸ்ல இருக்கும் போது என்ன லட்சணத்துல ஆட்டம் ஆடி இருப்பாருன்னு பாருங்க. நல்ல வேளை கர்நாடகாரன் பொழைச்சான். ஒரே அடியா கும்பிடு போட்டு எப்ப நீ தமிழ்நாட்டுக்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தள்ளி விட்டான். ஆனா ஒண்ணு, ஒட்டு மொத்தமா அவன் பதினோரு விழுக்காட வாக்கு வாங்கிட்டானா. அதுல நமக்கு ஒரே ஒரு கேள்விதான், இந்த எங்க அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விழுக்காடு இருக்கிற வாக்கு விழுக்காடு, அந்த பதினோரு விழுக்காடுக்குள்ள எந்த மொழியில இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்க தெரிஞ்சுக்குவோம். எங்க அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய வாக்கு விழுக்காடு அந்த பதினோரு விழுக்காட்டுல எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா எட்டு வருஷமா கட்சி நடத்தி தெரு தெருவா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக உருக்கி தமிழர்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு போராட்டத்துக்கும் களம் காண்டு இன்று வரைக்கும் மக்களுக்கு உண்மையும் நேர்மையாக போராடுகின்ற நாம் தமிழர் கட்சியே எட்டு ஆண்டுகளை எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை தொட்டு இப்பதான் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறுது. இதுல bjp பதினோரு விழுக்காடா? அவன் நினைச்சான் நம்ம ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க நானூறு சீட்டு வென்றுவோம் அப்படின்னு. மெஷின்ல ஏதோ பிரச்சனை, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால சாவுங்கிற மாதிரி மெஷின் எடுத்தவனுக்கு மெஷினாலே சாவு. பாரு, ஒரு காலத்துல அயோத்தியில ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, ராமர் சீதையை தான் அக்னி பிரவேசம் பண்ண சொல்லுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ராமர் மோடியை அக்னி பிரவேசம் பண்ண சொல்லிட்டாரு. கர்மம். தனிப்பெரும் கட்சி கிடையாதுங்க. இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு இருநூத்தி நாற்பது வாங்கியிருக்கிறாரு. அதனால அமைதியா இருங்க. எங்க வாக்கு விழுக்காடு எட்டு கிடையாது, அதுக்கு மேல வரக்கூடிய ஊரக பகுதி உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் தமிழர் கட்சி தன்னுடைய உண்மையான வாக்கு வங்கியை நிரு நிரூபணம் செய்யும். அதுக்காக நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பாருங்களேன், ஒரே ஒரு நம்பிக்கை, தாமரை மலரும் தாமரை மலரும். இந்த திமுக காரங்க இந்த பிள்ளைய இடுப்புல வச்சு சோறு ஊட்டுற அம்மாமார்கள் சொல்லுவாங்க, இந்த பூச்சாண்டி வராம சாப்பிடு, இந்த பிள்ளை பிடிக்கிற வராம சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி இந்த எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களை இந்த bjp வந்து சாப்பிடு, bjp வந்து சூரியனை போட்டு, bjp வந்து சூரியனை போட்டு, இப்படியே நீ எவ்வளவு காலம் தான் மஞ்சள் குழி பண்ற நானும் பாக்குறேன் ராஜா. ஆனா ஒரே ஒரு நம்பிக்கை, குறிப்பாக பாஜகவுக்கு மாநில தலைவராக annamalai இருக்கிற வரைக்கும், அவர் பேசுற வரைக்கும், அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற வரைக்கும் பாஜக தாமரை மலரவே மலராது. அந்த நம்பிக்கையோட நாங்க சொல்றோம், உறுதியா கிளம்பணும். நமக்கு ஒண்ணுமே இல்லை. காவல்துறை அதிகாரி கூட சொல்றாங்க, ஐயா சட்ட ஒழுங்கு பத்தி தான் பேசிட்டு இருக்க, நாங்க வேற எதுவுமே பேசல, நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம் எடுத்துக்கோங்க. நாங்க மக்கள்கிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. கருணாநிதி மகன் இப்படி பண்றாரு, கருணாநிதி மகன் இப்படி பண்றாரு. கருணாநிதி என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவர் முதலமைச்சரா இருக்காரு. அவருக்கு டாக்டர் பட்டம் வேணும், டாக்டர் கருண கருணாநிதினு போடணும். அதுக்கு சிதம்பரம் annamalai பல்கலைக்கழகத்துல போய் எனக்கு டாக்டர் பட்டம் வேணும்னு கேட்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, முதலமைச்சர் ஆயிடுச்சு, டாக்டர் பட்டம் கொடுத்தா ஆகணும் போல அப்படின்ட்டு. ஆனா அங்க இருக்கிற மாணவர்கள் இப்ப இருக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கார மாதிரி வீரியமானவங்க. ஒரு கழுதையை பிடிச்சிட்டாங்க. கழுதைக்கு மாலை போட்டு அந்த கழுதை கழுத்துல ஒரு போர்டு தொங்க விட்டாங்க, டாக்டர் அப்படின்னு. அந்த கழுதைய சிதம்பரம் annamalai பல்கலைக்கழகம் முழுக்க ஓட விட்டுருக்காங்க.
கழுத படத்து கழுத கழுத்துல டாக்டர் இது பத்தாது சொல்லி சவர்ல கழுத படத்தை வரைஞ்சு கழுத கழுத்துல வந்து டாக்டர் போட்டு விட்டாங்க. ஆனா கருணாநிதி இதுக்கெல்லாம் ஆசை இல்லை, இதுக்கெல்லாம் ஆசை இல்லை. பலத்த பாதுகாப்போட சிதம்பரம் annamalai பல்கலைக்கழகத்துக்கு வந்து டாக்டர் பட்டம் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் டாக்டர் கலைஞர் கருணாநிதி போட ஆரம்பிச்சது. ஆனா இதை எதிர்த்து போராடின ஒரு உண்மையான மாணவன் உதயகுமார் என்பவர் மர்மமாக மரணமடைந்தார். மர்மமாக மரணமடைந்தார். அந்த வழக்கு, அந்த மர்ம மரண வழக்கு இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படல. அது மட்டும் இல்ல, அது கூட பரவாயில்ல, காவல்துறை எத்தனையோ வழக்குகளை வந்து கைவிட அதே மாதிரி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, அந்த மாணவர் உதயகுமாருடைய தகப்பனாரை கூப்பிட்டு உதயகுமார் பணத்தை காமிச்சு இது என் மகன் இல்லைன்னு சொல்லிட்டு மிரட்டிருக்காரு. அவர் என்ன தெரியுமா பண்றாரு, இது என் மகனே இல்லை அப்படின்னு சொல்லி பொழைச்சு போயிட்டார். கருணாநிதி எப்படி? அப்ப கருணாநிதி மகன் எப்படி ஆட்சி செய்வாரு? என்ன சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன். நீங்க இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன ஆட்சி? பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடவடிக்கை கிடையாது. ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த பதிமூணு பேருக்கு உரிய உரிய நீதி வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. இது வரைக்கும் அந்த ஆணை செய்த நடவடிக்கை என்ன? நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த காவலர்கள் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி மேல இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார். ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஜெயராஜ் பெலிக்ஸ் ரெண்டு பேரும் தந்தையும் மகனும் லாக்கப் எடுத்து காவல்துறை அதிகாரி அடிச்சு கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க. உங்க தங்கச்சி கனிமொழி, உங்க மகன் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் மொத்தமா போனீங்கல்ல. ஜெயராஜ் பெலிக்ஸ் வழக்கு இது வரைக்கும் என்னாச்சு? கருணாநிதி மகன் ஸ்டாலின் வாயை திறந்து பேச முடியுமா? பேச முடியுமா? முடியாது. பல்புடுங்கி பல்வீர் சிங் திருநெல்வேலியில குற்றவாளிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்களோட பல்ல புடுங்கினீங்களே, அந்த பல்வீர் சிங் மேல ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி சும்மா இருக்கிறது. இந்த இந்த லட்சணத்துல இவங்க சொல்லுவாங்க, நாங்க நம்பர் ஒன் மாநிலம். இன்னைக்கு பேப்பரை திறந்து பார்த்தீங்கன்னா, திறந்து பார்க்க பேப்பரை பார்த்தாலே போதும், மொத பக்கத்துல நாட்டிலேயே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு தான். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்திய ஒன்றியம் முழுக்க ஒவ்வொரு மாநிலமா போய் உட்காரு, போய் பாரு, இந்திய ஒன்றியம் முழுக்க சுத்தி பாரு. எந்த மாநிலத்துல எந்த மாநிலத்துல மாநில அரசாங்கமே தன்னுடைய குடிமக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு சாராயத்தை குடிக்க வச்சு சாகடிக்கிறது என்று பார்த்து சொல்லு. எந்த மாநிலத்தில் சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் பெருமகன் அமைச்சர் பெருமகன் முதலாண்டுல முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சாராயம் வித்து நான் வச்சிருக்கிறேன், அடுத்த ஆண்டு நாற்பத்தையாயிரம் கோடி சாராயம் வித்த லாபம், அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்க போறேன்னு சொல்லி எந்த மாநில சட்டமன்றத்துல எந்த மாநில அமைச்சர் பேசுற கேளு, போய் கேளு.
நீ நடத்துறது ஒரு ஆட்சி, இந்த லட்சண கருணாநிதி ஆட்சிக்கு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருப்பாங்க. என்ன பேர் அது? திராவிட மாடல் பேர். பெருமைக்கு பிள்ளை வந்து எருமைன்னு பேர் வச்ச கணக்கா இந்த அதிமுக பாஜக ஒழியணும்னு சொல்லி மக்கள் திமுக வாக்களிச்சிட்டான். அவன் என்ன சொல்றான், இப்ப அமைதி பூங்காவா மாறிடுச்சு. சுடுகாடு கூட அமைதி பூங்காவா தான் ராஜா இருக்கும். சுடுகாடு அமைதி பூங்கா தான். எப்படித்தான் இருக்கு? நீங்க பாக்குற சட்டம் ஒழுங்கு லட்சணம் இப்படித்தான் இருக்கு. உரிய நடவடிக்கை எடுங்க, உரிய நடவடிக்கை எடுங்க. அதான் சொல்லுவோம், நாங்க வேற எதுவுமே சொல்ல. உங்ககிட்ட நாங்க பேசுறது மன்றாடுறது எல்லாமே ஒண்ணே ஒண்ணுதான், நடவடிக்கை எடுங்க. எங்கள் அண்ணன் மதுரை நிர்வாகி பாலன் அண்ணன் காலையில் அஞ்சரைக்கு வாக்கிங் போகும்போது கொலை செய்யப்பட்டார். கொலை செஞ்சவங்க பதினேழு வயசு பதினெட்டு வயசு சீரார்கள் தான், சின்ன பசங்க. கஞ்சா போதையில அடிச்சிட்டான். கஞ்சா போதையில. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடத்துறதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்ககிட்ட வெக்கம், மானம், சூடு, சொரணை இந்த நாள்ல ஏதாவது ஒண்ணு இருந்தாலாவது எங்களுக்காக பரிதாபப்படுங்க கொஞ்சமாவது. உங்க ஆட்சி காலத்துலலாம் நாங்க வாழணும், எங்களுக்கு தலையெழுத்து எழுதியிருக்கு பாருங்க, எங்களுக்காக கொஞ்சமாவது வருத்தப்படுங்க ராஜா. எங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னா சீமான் அவர்களுக்கு பதிலு அமைச்சர் கீதா ஜீவனை இறக்குறீங்க. நல்ல வேளை அப்பா அவர் சபாநாயகரா போயிட்டாரு. அவர் சபாநாயகரா போகல, அப்பா அவர்களை இறக்கி விட்டுருப்பாங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள். நீ எவ்வளவு ஜாதி வெறி பிடிச்சு அலைகிற என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ஆண்டு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, இந்த அஞ்சு ஆண்டு காலம் ஆறு ஆண்டு காலம் தான் ராஜா, ஆறு ஆண்டுகள் தான். ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை, உங்க வாழ்நாள்ல உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களை என்று நாங்கள் உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம் வைப்போம். அதுக்கு உறுதியா இருக்கிறோம். சட்டமன்றத்துக்குள்ள நாங்க வைக்கிறோம், காலடி எடுத்து வைக்கிறோம். நீங்கள் உங்க சொந்த ஊருக்கே ஓடி போறீங்களா இல்லையான்றதை மட்டும் பாருங்க. இந்த மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறுங்க. திரும்ப பெறும் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கும். சட்ட ஒழுங்கை பாதுகாருங்க. இல்லைன்னா அந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு இதே காவல்துறைக்கு அமைச்சராக முதலமைச்சராக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வருவதற்கு வெகு காலம் இல்லை. தமிழ்நாடு மக்கள் உறுதியேற்கிறார்கள். செந்தமிழன் நாட் செந்தமிழன் தான் செந்தமிழ் நாட்டை ஆள வேண்டும் என்று உறுதியெடுத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.